1980 காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் பீக்கில் இருந்த ஒரு இசையமைப்பாளர், அவருடைய பாட்டுகள் எல்லாமே பயங்கர ஹிட் ஆயிருக்கு. அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த இசையமைப்பாளர் எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக போயிருக்கார் Ramapuram thottam த்துக்கு. பார்க்க போகும்போது கூடவே ஒரு புது பாடகர், புதுசாக பாடக்கூடிய ஒருத்தரையும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்போ போன உடனே எம்ஜிஆர் உள்ள வெளியில் வந்திருக்காரு. வெயிட் பண்ண உடனே இசையமைப்பாளர் கூப்பிட்டுட்டு ஆஃபீஸ் உள்ளே போயிருக்காரு. இவரையும் அந்த பாடகரையும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்போ எதிரில் உட்கார வச்சுட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காரு. சாப்பிட்டோம். எப்பவுமே அவரை அழைத்த உடனேயே கேட்குற வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பார். அப்போது அந்த மாதிரி உங்கள் பாட்டெல்லாம் நான் கேட்டிருக்கேன், எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா எல்லா படமும் நீங்கள் இசையமைச்ச பாட்டு உள்ள படங்கள்லாம் ஹிட் ஆகுது, நானும் அந்த பாடலெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எம்ஜிஆரும் கர்நாடக சங்கீதம் நான் கற்றுக்கிட்டேன், ஆனால் என்னோடய குடும்ப சூழ்நிலை வறுமை, அதை என்னால் கண்டினியூவாக பண்ண முடியல. அதே நேரம் நான் பாட்டுலாம் பாட ட்ரைனிங் எடுத்தேன். இந்த தொண்டையில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போவே கரகரத்து போச்சு. அந்த என்னமோ 7 கட்டை 8 கட்டைன்னு சொல்லுவாங்களே, அந்த இது உடஞ்சிருச்சு. தொண்டை கரகரப்பானதுனால நான் பாடகராக முடியலன்னு அந்த இசையமைப்பாளர்கிட்ட தான் சங்கீதத்தில் ஆர்வமாக இருந்ததும், சின்ன வயசில் நான் சங்கீதம் கற்றுக்கிட்டதும், குடும்ப வறுமை காரணமாக சில நாள் நான் அதை ஃபாலோ பண்ண முடியாமல் போனதை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்கார். பேசிட்டு அந்த இசையமைப்பாளர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுடைய அன்பு மட்டும் இருந்தாலே எனக்கு போதும், உதவி வேணாம், கடவுள் புண்ணியத்தை நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்கறதுக்காகத்தான் வந்தேன். இவர் நம்ம படத்துக்கு புதுசாக பாட்டு பாடுறவர், அவரை அறிமுகப்படுத்திட்டு போகலான்னு வந்தேன், உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றேங்கன்னு சொல்லி கிளம்பிட்டார். வெளியில் வந்த உடனே அந்த புது பாடகர் என்ன பண்ணியிருக்காரு, கச்சிப்பை மறந்துட்டு வந்துட்டேன், கச்சிப்பை எடுத்து வரேன்னு சொல்லி இசையமைப்பாளர்கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் எம்ஜிஆர் ரூமுக்குள்ளே போயிருக்காரு. எம்ஜிஆர் மட்டும் இருந்திருக்காரு. இப்போ எம்ஜிஆர்கிட்ட போய் அவர் சொல்லியிருக்காரு, ஐயா நீங்களும் மலையாளி, நானும் மலையாளி, எனக்கு நீங்கள் சிபாரிசு பண்ணால் கண்டிப்பாக அந்த படத்தில் 100% வாய்ப்பு பாடுறது கிடைக்கும், கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களேன்னு இருக்கார். எம்ஜிஆருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சான். ஏன்னா அவர் மலையாளிங்கிறது அவர் சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டவர். அப்போ எமோஷன் ஆகி யாராக இருந்தாலும் சரி, சாதி பேரை சொல்லியோ மதத்து பேரை சொல்லியோ உறவினர் என்றோ இல்லை எந்த ஒரு நண்பர் அந்த மாதிரிங்கிற ஒரு உரிமையிலையோ என்னை வந்து யாரும் சிபாரிசுக்கு வரக்கூடாது. நான் வந்து பொதுவான மனிதன், எல்லா சாதி சமுதாயத்துக்கும் பொதுவான ஆள், மரியாதையை வெளியே போய் ஆகுன்ட்டாரான். அதோடு அவன் அவமானப்பட்டு அந்த பாடகர் வெளியில் வந்துட்டார். ஸோ அந்த அளவுக்கு சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவராக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்கிறது இந்த மாதிரியான சம்பவங்கள் மூலம் நமக்கு தெரிகிறது. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி.